ஹாய் காய்ஸ், வணக்கம். ஆஃப்டர்நூன் லைவ் முடிஞ்சிச்சு. நிறைய பேருக்கு லைவ் எப்படி ஆஃப்டர்நூன்ல ஜாயின் ஆகணும் நிறைய பேருக்கு தெரியும். யூடியூப் மெம்பர்ஷிப்குள்ள போங்க, லைவ்னு ஆப்ஷன் இருக்கும். லைவ்ல லைவ் மெம்பர்ஷிப்போட ஆப்ஷன் இருக்கும். லைவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஷார்ட்ஸ்னு இருக்கும், வீடியோன்னு இருக்கும், லைவ்னு இருக்கும். அந்த லைவ்க்குள்ள போங்க, மெம்பர்ஷிப் வீடியோஸ் இருக்கும். அந்த வீடியோஸ் மேலே கிளிக் கொடுங்க. அந்த லைவ்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த லைவ்ல ஜாயின் ஒரு பட்டன் வரும். ஜாயின் பட்டன் கொடுத்து நீங்க ஜாயின் பண்ண. ஓகேங்களா? இன்னைக்கு ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா நேத்த மாதிரி செம்ம டமாக்கா, செம்ம தம்மா. காலையில ஒரே ஒரு 3000 ரூபாய் ப்ராஃபிட்டா? காலையில ஒரே ஒரு 3000 ரூபாய் ப்ராஃபிட். இப்போ பாருங்க, 16,000 ரூபாய் ப்ராஃபிட். எவ்வளவு கேபிட்டல் சார்? 70,000 கேபிட்டல். அவ்வளவுதான். 70,000 கேபிட்டல் நம்ம எவ்வளவு பண்ணியிருக்கோம்? இது 3 டைம் மல்டிபிளா என்ட்ரி கொடுத்துருக்கோம். இதுல வேற வந்து இது பண்ணுவாங்க, 3 வாட்டி மல்டிபிளா என்ட்ரி கொடுத்துருக்கேன். 500 500 500 500 500ன்றது. புரியுதுங்களா? கேபிட்டல் நான் விஷயம் பண்ண அதுக்கப்புறம் வேற குறைகள் சொல்லுவாங்க நிறைய பேர். கேபிட்டல் பாருங்க, விட்ரால் ஆப்ஷன் தெரியுதா? அது இல்லாம நீங்க யூஸ் பண்றதுல சார் 85,000 85,000 நான் யூஸ் பண்ணது 70,000 கூட இல்லை. 85,000 withdrawal option, available margin 1,01,457 rupees. Okay, broker and margin பார்க்கும்போது 1830 ரூபா நம்ம பே பண்ணியிருக்கோம். இவ்வளவுதான். இதுக்கு நம்ம ப்ராஃபிட்ஸ் கெயின் பண்ணியிருக்கிறது 16,000 போதுமே. இந்த கேபிட்டலுக்கு இவ்வளவு ஒர்த்து போதும் இல்லையா? லைவ் செஷன் எத்தனை பேருக்கு பண்றீங்களோ வந்து ஜாயின் பண்ணுங்க. வாழ்க்கையை சிறப்பா நீங்க மாத்திக்குங்க. இதுல நீங்க பைசா சம்பாதிக்காக இல்ல, நீங்க நல்ல நாலேஜ் எடுத்துக்கீங்க. அடுத்த கட்டல என்ன செய்யும் அப்படின்ற விஷயங்களை நான் சொல்லிருக்கேன். ஓகேங்களா? இங்க பாருங்க, காலுக்கான எடுத்தோம். காலுக்கான விஷயங்கள் 113 ரூபால நான் டிக்கெட் வாங்கினேன். புரியுதுங்களா? 113 ரூபாய் டிக்கெட் வாங்கினேன். இது 139 ரூபா வரைக்கும் 129 ரூபா வரைக்கும் போகும்னு நான் சொன்னேன். ஆனா அது போயிருக்கிற இடம் பாத்தீங்கன்னா 143 ரூபா. புரியுதுங்களா? 24,615 உடைய கால் ஆப்ஷன். எல்லாரும் புட் சைட்ல இன்வெர்ட் பண்ணி இந்த இடத்துல புட் சைட்ல இன்வெர்ட் பண்ணிருக்கு. ஆனா ஷார்ப்பா அப் சைட்ல இருக்கிற எஸ்எல்ல காலி பண்ணிடுச்சு. இவ்வளவுதான் மேட்டர். அதுக்கான வெகுமதி 16,000 ஒரு நாளைக்கு சம்பளம், 70,000 கேபிட்டல் வச்சு போதும் சார். 2000 எடுங்க சார், 1000 ரூபாய் எடுங்க, 500 ரூபாய் எடுங்க. ஆனா பைசாவுடைய வேல்யூவேஷன் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் குவான்டிட்டிஸ் நீங்க அவ்வளோ குவான்டிட்டி 5775 குவான்டிட்டிஸ்க்கு இருந்தா இதை நான் 5 டைம் 6 டைமுக்கு மேலே என்ட்ரி கொடுத்துருவேன். 5-6 டைமுக்கு மேலே என்ட்ரி கொடுத்து மல்டிபிளாக 500 500 500 குவான்டிட்டிஸ் பண்ணால் எவ்வளோ சார் ஆகுது? சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸில். இவ்வளோதான் மேட்டர். கேபிட்டல் விஷயம் பண்ணுறேன். அந்த கேபிட்டல் எவ்வளோ என்ட்ரி ஆகும்னு நிறைய கேள்விகள் புத்திசாலித்தனமாக கேட்பாங்க. அதுக்கு தான் எல்லாமே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். ஓகேங்களா? Thank you so much. Okay, like and subscribe. Morning 9:15 to 10:30 live session பண்ணுறேங்க. வாட்ஸ்அப் நம்பர் விஷுவல் ஆகிட்டு இருக்கு. வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் கொடுங்க.
ஓகே, 9:50 to 10:13 mention பண்ணுங்க. டீடைல் உங்களுக்கு வந்து சேர்ந்து விடும். ஓகே, இல்லை சார் ஆஃப்டர்நூன் செஷன்ல பண்றேன்னா ஆஃப்டர்நூன் செஷனை நீங்க யூடியூப்லேயே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அது எந்த விஷயத்துலையும் கிடையாது, அது யூடியூப்க்கு தான். யூடியூப்ல போய் ஜாயின் பண்ணிட்டு ஜாயின் பண்ணா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம், எந்த விஷயம் கிடையாது. டேரக்டா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கே வந்துடும். Okay, thank you so much, bye bye, thank you. இது ட்ரேடிங் வித் ராஜ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.